வணக்கம் மக்களே, இது வந்து தட்டைப்பயிர் குழம்பு. இதுக்கு வந்து புளிக்குழம்புக்கு மாதிரி தான் மசாலா அரைக்கணும். கொத்தமல்லி, மிளகாத்தூள், சீரகமெல்லாம் எங்கள் அம்மா வறுத்து கொடுக்கும். மஞ்சளோடு வச்சு அரைப்பேன். புளி கரைச்சி ஊற்றிக்கிறணும். தக்காளி பழத்தையும் இப்படி பிசைஞ்சு விட்டுக்கணும் பார்த்துக்கோங்க. தேங்காய், சீரகம், அதுக்கு பிறகு வெங்காயம் இப்போ சேர்த்து அரைச்சி எல்லாம் ஒன்றா கூட்டி வச்சுட்டு காய்கறியும் அதோடு நறுக்கி போட்டுருவாங்க. போட்டுட்டு வெந்தயம், கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இந்த க இதை நம்ம கூட்டி வச்சுருக்கிறத ஊற்றிடணும். கொதிக்கும் போது அது பிறகு தட்டைப்பயிறு போட்டு அவிச்சு வச்ச தட்டைப்பயிரை போட்டு உப்பு போட்டுறணும். இதுதான் தட்டைப்பயிறு குழம்பு. அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த காலத்தில் துவரம் பருப்புலாம் அவ்வளோவா வாங்க மாட்டோம். ஏன்னா அந்த காலத்துக்கு அது விலை ஏறி இருக்குன்ட்டு நாங்கள் வாங்க மாட்டோம் பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே அந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சாம்பார் வைப்பாங்க. மற்றபடி இப்படி தான் வச்சு ஒப்பேற்றுவாங்க பார்த்துக்கோங்க. நாங்கள் நாலு பேராக குழம்பு கொதிக்கும் போதே நான் உப்பு பார்க்க உப்பு பார்க்கணும்னு அடித்து பிடிச்சி உப்பு பார்த்து சாப்பிட்ற அந்த வந்து டேஸ்ட் வந்து இப்போ வந்து தனிமையாக நம்ம இஷ்டம் போல் வச்சு சாப்பிடும்போது கிடைக்கல பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இப்படி ஏதாவது குழம்பு வைக்கும்போது நீங்கள் சம்பவங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட்.